வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு, சமீபத்தில் ஒரு தோழி வந்து கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, AMH level வந்து எந்த அளவில் இருக்கணும், எனக்கு வந்து 2 தான் இருக்குது, இது வந்து karbam உண்டாகிறதுக்கு தகுதியான ஒரு லெவல் தானா, இதை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ஃபுட்டு எடுத்துக்கணும், எப்படிலாம் இருந்தால் சீக்கிரமே நமக்கு AMH level increase ஆகும் அப்படிங்கிறத பற்றி கேட்டிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த AMH அப்படிங்கிறது எதுக்காக நமக்கு ப்ரெக்னென்சிக்கு சப்போர்ட் பண்ணுது அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்கான விடையை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துடலாம். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பாக இன்னும் நிறைய விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். AMH அப்படின்னா ஆன்டி முல்லேரியன் ஹார்மோன். அதாவது ஒவ்வொரு பெண்ணுக்குமே 2 ஓவரிகள் இருக்கும், கருமுட்டை பைகள் இருக்கும். அந்த கருமுட்டை பைகளில் அந்த பெண் பிறக்கும் பொழுதே அதில் அதிகமான கருமுட்டைகள் வந்து வளரும். ஒவ்வொரு பெண்ணும் பூ பெய்தும் போது ஒவ்வொரு கருமுட்டையாக ஒவ்வொரு மாதவிலக்கின் பொழுதும் நமக்கு வந்து ரைட் சைடு அல்லது லெஃப்ட் சைட்லேருந்து நமக்கு கருமுட்டைகள் வெளியாகிட்டே இருக்கும். ஸோ அவங்க வந்து காலம் முழுக்க அந்த ஓவரீஸ்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு அந்த கருமுட்டை வந்து வெளி வந்துக்கிட்டே இருக்கும். இந்த கருமுட்டைகள் சில நேரத்தில் நமக்கு வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். ஸோ அப்படி இருக்கக்கூடிய பெண்களுக்கு AMH level குறைவாக இருக்கும். AMH level குறைஞ்சிடுச்சு அப்படின்னா கருமுட்டையோட எண்ணிக்கை குறைஞ்சிடுச்சு அப்படின்னு நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ கருமுட்டைகள் வந்து அதிகமான அளவில் இருக்குது அப்படின்னும் பொழுது சில சமயத்தில் நமக்கு ஓவுலேஷன் ஃபெயிலியர் ஆகுது, கருமுட்டை வளர்ச்சியில் பாதிப்பு ஏற்படுது. அப்படி இருக்கும்பொழுது ஆல்ரெடி வந்து கருமுட்டைகளுடைய எண்ணிக்கையே வந்து குறைவாக இருக்குது அப்படின்னும் பொழுது கொஞ்சம் வந்து pregnancy லேட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்தான். ஆனால் இது வந்து நிரந்தரமானது கிடையாது. இந்த AMH லெவலை நம்மளால் உணவு மூலியமாகவே சரி செய்ய முடியும். நம்ம தோழிகளே நிறைய பேருக்கு வந்து AMH level லோவாக இருக்குது, IVF try பண்ண சொல்லிட்டாங்க, செயற்கை முறை கருத்தரிப்பு வந்து எனக்கு வந்து செய்ய சொல்லிட்டாங்க, எனக்கு அதில் விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்ன தோழிகள் எவ்வளவோ பேர் கொஞ்ச நாள் முயற்சியிலேயே இயற்கையாக அவங்க வந்து உணவின் மூலியமாகவே karbam தரிச்சிருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு நமக்கு AMH level உணவுலேருந்து நம்மளால் வந்து ஈஸியாக எடுத்துக்க முடியும். ஸோ அதை ப்ராப்பராக நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே போதுமானது. சும்மா 2-3 நாள் நம்ம ட்ரை பண்ணோம், அதுக்கப்புறம் நம்ம அதை விட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த இலக்கை வந்து அடைய முடியாது. பொதுவாக வந்து AMH லெவலுங்கிறது நார்மல் லெவல் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஒரு 5 இருக்கலாம். ஒரு 2 தான் இருக்குது அப்படின்னும் பொழுதும் ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் தான். ஆனால் அந்த 2க்கும் கீழே இருக்குது, 1.5 தான் இருக்குது, 1 தான் இருக்குது, இல்லை 0.5 தான் இருக்குது அப்படின்னும் பொழுது நம்ம கொஞ்சம் அந்த AMH லெவலை இன்க்ரீஸ் பண்ண வேண்டியது ரொம்பவே அவசியமானதாக இருக்குது ப்ரெக்னென்சிக்கு. இதுவே நீங்கள் வந்து அதாவது டோனர் கிட்டேருந்து எக்கை கலெக்ட் பண்ணி அதன் மூலயமா நீங்கள் IVF try பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது AMH level எந்த அளவில் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை.
ஆனால் அதில் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, உங்களுடைய கருமுட்டையிலேயே தான் உங்களுக்கு வந்து குழந்தை கிடைக்கணும், இயற்கையாக தான் கிடைக்கணும்னு நினச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய AMH லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதை தவிர்த்து வேறு வழி இல்லை. சரி, இப்போது AMH லெவலை நம்ம இயற்கையாக உணவின் மூலயமாவே இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய ஃபுட்ஸ் எல்லாம் என்னென்னு ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாம். அதிகப்படியான நமக்கு, அதாவது பெண்களுக்கு தேவையான ஹார்மோன்ஸை அள்ளி நமக்கு வழங்குறதுல முதன்மையாக இருக்கிறது வந்து நட்ஸ் தான். அதுலேயும் முக்கியமாக பாதாம் நட்டும் வால்நட்டும் ரொம்ப ரொம்ப அவசியமானதாக இருக்குது. AMH level லோவாக இருக்குது, ஈஸ்ட்ரஜன் லெவல் லோவாக இருக்குது, இதனால் கருமுட்டை வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கு. வெளியே இருந்து எவ்வளோ ஹார்மோன்ஸ் கொடுத்தாலும் அந்த கருமுட்டையோட வளர்ச்சி வந்து முழுமையாக வந்து வளர மாட்டேங்குது அப்படின்னு கூடியவங்க தினமும் வந்து ஒரு 5 வால்நட்டும் 10 பாதாமும் ரெகுலராக எடுத்துக்கிட்டு வரும்போது நிச்சயமாக நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஹார்மோன்ஸில் பயங்கரமான டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். அடுத்தது பூண்டு. பூண்டு வந்து பெண்களுக்கு மட்டும் கிடையாது, ஆண்களுக்கும் சேர்த்துக்க தான். அதாவது ஹார்மோன் சம்மந்தப்பட்ட எந்த பிரச்சனையாக இருந்தாலும் நமக்கு இந்த பூண்டு வந்து சரி செய்து கொடுக்கும். அதுலேயும் முக்கியமாக பெண்களுக்கு தேவையான ஹார்மோனை தூண்டி கொடுக்கறதுல பூண்டு வந்து ரொம்பவே முதன்மையானதாக இருக்குது. பூண்டை வந்து நீங்கள் வந்து பாலில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி பூண்டை வந்து நம்ம சுட்டு கூட எடுத்துக்கலாம். அடுத்தது ஃபேட்டி அமிலங்கள், அதாவது ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைந்த மீன் உணவுகளை அதிகமாக எடுத்துக்கலாம். அப்படி இல்லாட்டி மருத்துவருடைய பரிந்துரையோடு நீங்கள் வந்து ஒமேகா 3 நிறைந்த இந்த மீன் எண்ணெய் மாத்திரைகள் இருக்கு இல்லையா, அதை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். மீன் எண்ணெய் மாத்திரை செய்யக்கூடிய மீன் எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்தி மீனில் தான் அதிகமாக செய்கிறாங்க. ஸோ மத்தி மீன் ரெகுலராக எடுத்துக்கோங்க. கடல் சார்ந்த உணவுகள் எல்லாத்துலேயுமே வந்து ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாகவே நிறைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விதைகள், அடுத்ததாக பார்க்கக்கூடிய உணவு வந்து விதைகள். விதைகள்னு நம்ம சொல்லும் பொழுது ஆளி விதை அதிகமாக எடுத்துக்கலாம். பெண்களுடைய கருமுட்டையோட வளர்ச்சிக்கு ரொம்பவே முக்கியமாக நமக்கு உதவக்கூடியது ஆளி விதைகளுக்கு. அடுத்து எள்ளு வந்து எடுத்துக்கலாம். நிறைய பேருக்கு எள்ளு எடுத்துக்கும் பொழுது karbam கலைஞ்சிருமோ அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆனால் உண்மையிலேயே எண்டோமெட்ரியல் லைனிங்க்கும் கருமுட்டையோட வளர்ச்சிக்கும் ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடியது எள்ளு. நம்மளோட ஓவுலேஷன் டே வரைக்குமே நம்ம ரெகுலராக எள்ளு எடுத்துக்கிட்டு வரும் பொழுது இவ்வளவு நாள் இல்லாத அளவுக்கு கருமுட்டை வளர்ச்சியில் நம்மளால் வந்து மாற்றத்தை பார்க்க முடியும். அதே போல் நிறைய பேருக்கு கருமுட்டை நல்லா தான் வளரும், ஆனால் எண்டோமெட்ரியல் லைனிங் இல்லாததுனால கருப்பதித்தல் நடக்காமல் பீரியட்ஸ் வந்து ஆயிரும். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கும் எண்டோமெட்ரியல் லைனிங் வந்து நல்லா வளரும். நிறைய பேருக்கு வந்து பீரியட் டைமில் வந்து ப்ளீடிங் ஃப்ளோ வந்து ரொம்ப குறைவாக இருக்கும். இதற்கு காரணம் என்னென்னா, ஒன்று கருப்பையில் அழுக்குகள் அப்படியே தேங்கி இருக்கலாம். அப்படி இல்லாட்டி எண்டோமெட்ரியல் லைனிங் சரியாக வளராமல் இருக்கிறதுனால கூட சம்டைம்ஸ் இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்து வரும். இந்த மாதிரி நேரத்தில் பீரியட் டைமில் நம்ம எள்ளு எடுத்துக்கும் பொழுது கருப்பையை சுத்தம் செய்கிறதுக்கு ஒரு நல்ல இயற்கையான மருந்தாக இந்த எள்ளு வந்து செயல்படும். அதே சமயத்தில் பீரியட்ஸ் ஆன இரண்டாவது நாள்ல இருந்தே கருமுட்டைகளுடைய வளர்ச்சியை தூண்டி கொடுக்கறதுல இந்த எள்ளு ரொம்பவே முதன்மையானது. ஸோ ஒமேகா 3 ஃபேட்டி ஆசிட்ஸ் அதிகமாக நிறைந்த இந்த விதை வகைகளை அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு AMH level வந்து நேச்சுரலாக நம்மளால் இம்ப்ரூவ் பண்ண முடியும். அடுத்தது, இதுக்கு முன்னாடி நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருக்கோம். இப்போ இருக்க காலகட்டத்தில் நிறைய பெண்களுக்கு PCOD இந்த மாதிரி ஹார்மோன் பிரச்சனைகள் வர்றதுக்கு முக்கிய காரணமே அதிகமாக வந்து நம்ம வெளியே போகிறதில்ல. முக்கியமாக வந்து சன்லைட்டில் நம்ம வந்து எங்கேயுமே வெளியே போகிறதில்ல. அப்படியே நம்ம வெளியே போனோம்னா கூட ஃபுல்லாக வந்து மாஸ்க் போட்டு உடல் முழுவதையும் வந்து நம்ம வந்து கவர் பண்ணிட்டு தான் போகிறோம். ஸோ இதனால் வந்து நமக்கு வந்து சூரிய வெளிச்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய எந்த ஒரு விட்டமின்ஸுமே நமக்கு வந்து கிடைக்கிறதில்ல. சூரிய வெளிச்சத்தினுடைய பெனிஃபிட்ஸை வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறதே கிடையாது. வாக்கிங் பண்ணுறதோ, உடற்பயிற்சி செய்கிறதோ, உடலுக்கு தேவையான அசைவுகளை கொடுக்கறதோ இதை வந்து நம்ம செய்யாததுனாலே நிறைய சமயத்தில் ஹார்மோனல் இம்பேலன்சிங் பிரச்சனை ஏற்படுறதுக்கு நம்மளே ஒரு காரணமாக இருந்துடுறோம். அதனால் கொஞ்சம் கூட நீங்கள் யோசிக்காதீங்க. காலையில் கண்டிப்பாக வந்து சூரிய வெளிச்சத்தில் ஒரு 20 நிமிடமாவது வாக்கிங் பண்ணுறதை ஒரு வழக்கமாக வச்சுக்கோங்க. உடற்பயிற்சி செய்ய பாருங்கள். மாலை நேரத்துலையும் காலை நேரத்துலையும் ரெண்டு வேளையும் நடைப்பயிற்சி செய்யும் பொழுது உடலில் இருக்கக்கூடிய அத்தனை தசைகளும் அசைந்து கொடுக்கும். இதனால் உடலில் தேங்கி இருக்கக்கூடிய கட்டிகளாக இருந்தாலும் சரி, கொழுப்புகளாக இருந்தாலும் சரி, கரையிறதுக்கு நம்ம வந்து ஒரு வழி ஏற்படுத்தி கொடுத்த மாதிரி இருக்கும். அதே போல் கருப்பையை சுற்றி இருக்கக்கூடிய கொழுப்பு சத்து அதிகமாயிருச்சு அப்படின்னா கூட சில சமயத்தில் கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்காம கருமுட்டையோட வளர்ச்சி வந்து பாதிக்கப்படலாம். அதனால் வாக்கிங் பண்ணுறதை நிச்சயமாக ஒரு வழக்கமாக வந்து வச்சுக்கோங்க. அடுத்தது வந்து அதிமதுரம். காலை மாலை இரு வேளையுமே அதிமதுர பொடியை வெது வெதுப்பான பாலிலேயோ அல்லது வெது வெதுப்பான வெந்நீர்லேயோ நீங்கள் வந்து சேர்த்து குடிச்சிட்டு வரும்பொழுது AMH level நல்லா வந்து இம்ப்ரூவ் ஆகிறத கண்கூடாக பார்க்கலாம். உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் நாட்டுக்கோழி முட்டைகள் கிடச்சிது அப்படின்னா அதையும் வந்து தவற விடாதீங்க. ஆனால் இந்த வெள்ளை கோழி முட்டை இருக்கு இல்லையா, இதை வந்து பயன்படுத்த வேணாம். ஏன்னா அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு உயிரை வந்து அதால் வந்து ஜனிக்க வைக்க முடியாது. அதை வந்து மலட்டு முட்டை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி முட்டைகளை வந்து அதிகமாக எடுத்துக்கும் பொழுது நமக்கும் வந்து அந்த மலட்டுத்தன்மை தான் அதிகமாகும். அதனால் வீட்டுக்கு பக்கத்தில் நாட்டுக்கோழி முட்டைகள் இருந்துச்சுன்னா அதை வாங்கி பயன்படுத்துங்க. அதுவும் உங்களுடைய AMH லெவலை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் கருமுட்டையோட வளர்ச்சியை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கும் சீக்கிரமே கரு உண்டாகிறதுக்கும் ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய உணவாக இருக்குது. இதுக்கு கூடவே எப்போவுமே எடுக்கிறது மாதிரி விட்டமின் சி அதிகமாக இருக்கக்கூடிய பழ வகைகளை எடுத்துக்கலாம். என்ன தான் நீங்கள் இந்த உணவுகளெல்லாம் எடுத்துக்கிட்டிங்கனாலும் இது ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறதுனால ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கக்கூடாது. பிராணாயாமா, மெடிடேஷன் இந்த மாதிரிலாம் செய்து உங்களுடைய ஸ்ட்ரெஸ் லெவலை குறைத்து சீக்கிரமே வந்து pregnancy வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். இயற்கையாகவே மருந்துகள் இல்லாமல் கண்டிப்பாக முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள். சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு நல்ல பதிவோடு சந்திக்கலாம் தோழி. நன்றி.